ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பைபிள். இந்த பைபிளை நம்ம தினந்தோறும் வாசித்து தியானிக்கும் போது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நாளுக்கு நாள் நம்ம வளர்ச்சி அடையலாம். நாம கிறிஸ்தவ வாழ்க்கையில வளர்ச்சி அடையும் பொழுதுதான் மற்றவங்க மத்தியில நம்ம ஒரு சாட்சியான வாழ்க்கையை வாழலாம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஆண்டவரை பத்தி சொல்றதுக்கும் அவங்க கேட்கிற கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்றதுக்கு தகுதியா இருப்போம். பொதுவா வாசிப்பு அதிகமா இருந்தாதான் நம்ம ஒரு விஷயத்தை ஞானமா பேசுறதுக்கும் அதை பத்தி மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். ஆனா இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலகட்டத்துல வாசிப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வருது. ஏன் அப்படின்னா யூடியூப், ஃபேஸ்புக்கு இது போல சமூக வலைத்தளங்களினால பலர் அதை சமூக வலைத்தளங்கள்ல பாக்குறதும் அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்றதுலே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. அவங்களா டைம் எடுத்து உட்காந்து வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு எல்லாருமே செல்போன்ல பைபிள் இருக்கு, யூடியூப்ல பைபிள் மெசேஜ் வருது, ஃபேஸ்புக்ல பைபிள் வசனம் வருது அப்படின்னு எல்லாரும் அதை பார்த்தா கூட அது எந்த அளவுக்கு அவங்க மனசுல பதியுது அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். பலருக்கு நம்ம எத்தனை வசனங்கள் ஷேர் பண்ணா கூட அந்த வசனத்தை நிறுத்தி படிக்கிறவங்க எத்தனை பேர் நம்மளால சொல்ல முடியும்? கிறிஸ்தவர்களுக்கு வாசிப்பு குறைஞ்சதுனால ஆவிக்குரிய காரியத்துல உறுதி இல்லாம போறாங்க. உலகத்துக்குரிய காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற நிலை வருது. இந்த நிலை மாறணும்னா கிறிஸ்தவர்களுக்கு வாசிப்பு பழக்கம் அதிகமாகணும். அதிகமா வேத வசனங்களை வாசிச்சு தியானிச்சு அதுல இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் புரிஞ்சு கொள்ளும் பொழுதுதான் பாவத்தை மேற்கொள்வதற்கு நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவனா வாழ்றதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா கள்ள உபதேசத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒரு போதகர் போதிக்கிறாருன்னா அது எந்த அளவுக்கு பைபிளுக்கு சார்ந்து போதிக்கிறாரு, பைபிளுக்கு விரோதமா எந்த காரியத்தை போதிக்கிறாரு அப்படின்றத நம்ம சரி பார்க்கணும். அப்படின்னா வேதத்துல இருக்கிற 66 புத்தகங்கள்லயும் நமக்கு ஒரு பிடிப்பு இருக்கணும். அப்படி இருந்தாதான் எது நல்ல உபதேசம் எது கள்ள உபதேசம் அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு ஆழமான சத்தியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது வாசிப்பு மூலமா தான் அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். மேலும் பைபிள் படிக்கிறதுக்கு உதவியா இருக்கிற ஆவிக்குரிய புத்தகங்களை அதிகமா வாசிக்க பழகிக்கணும். அப்பதான் பைபிள்ல இருக்கிற சத்தியத்தினுடைய ஆழத்தை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அந்த ஆவிக்குரிய புத்தகங்கள் பைபிள் வாசிக்கிறதுக்கு நம்மளை ரொம்ப உற்சாகப்படுத்தும். இந்த லாக்டவுன் நேரத்துல புக்ஸை நம்ம ஆன்லைன்லேயே வாங்கிக்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஆன்லைன்ல நமக்கு வேணுங்கிற புக்கை நம்ம வீட்டு அட்ரஸுக்கு நம்ம புக் பண்ணி வீட்டிலே வாங்கிக்கலாம். அதிகமாக கிறிஸ்தவ வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான பதிப்பகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பல பதிப்பகங்கள் இருக்கு. ஆனா எளிமையான முறையில தமிழ் நடையில எல்லாருக்கும் புரியும்படியா இருக்கிற ஒரு பதிப்பகம் அப்படின்னா அது மோரியா வெளியீடு. இந்த மோரியா வெளியீட்டு புத்தகங்கள் எல்லாம் வாசிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அருமையான மொழி நடையில இருக்கும். இந்த moriah ministries இந்த வெப்சைட்ல அவங்க கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான தமிழ் புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெய்லி டிவோஷனல் புக், அப்புறம் பைபிள்ஸ், அப்புறம் பைபிள் மேப்ஸ் தமிழ்லேயே அவங்க கிட்ட கிடைக்குது. சுவிசேஷ கைப்பிரதிகள் உள்ள புக்கும் அவங்க கிட்ட இருக்கு. அப்புறம் ஸ்டடி பைபிள், அதாவது ஆய்வுரை வேதாகமம், மிக விரிவா தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். வேதத்தை சார்ந்து பல கட்டுரைகள், விளக்கப்படங்கள் எல்லாமே அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. விசுவாசிகளுக்கு கிறிஸ்தவர்கள் ஆவிக்குரிய காரியங்களில் வளர அந்த ஆய்வுரை வேதாகமம் மிக மிக உதவியா இருக்கும். மேலும் பழைய பைபிள், அதாவது தமிழ்ல முதல்ல வந்த மொழிபெயர்ப்பு, அதற்கிடையில வந்த மொழிபெயர்ப்பு எல்லாமே கூட மறுபதிப்பகம் செஞ்சு அவங்க அதுவும் அவங்க கிட்ட கிடைக்குது. வேற பதிப்பகத்தின் மூலமா வெளியிட்ட புத்தகங்கள் கூட அவங்க கிட்ட கிடைக்குது. நமக்கு என்னென்ன புக்ஸ் தேவையோ அது எல்லாமே கூட நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணி நம்ம வீட்டு அட்ரஸுக்கு வாங்கிக்கலாம். இப்படி வாங்குறதன் மூலமா நம்ம வேணுங்கிற புக்கு நமக்கு கிடைக்கும். மோரியா வெளியிட்ட புத்தகங்களும் மற்ற புத்தகங்களும் ஆன்லைன் மூலமா நம்ம வாங்கணும் அப்படின்னா கூட வாங்கும்போது நமக்கு அதிக விலை இல்லாம தரமான விலையில நம்ம வாங்குறதுக்கு அது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பதிவு வியாபார கண்ணோட்டத்துக்காக செய்யப்படல. நான் இந்த பதிப்பகத்துல பல புத்தகங்கள் வாங்கி படிச்சு பயன்பெற்றதுனால மற்றவர்களுக்கும் இது பிரயோஜனமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வெப்சைட், அதாவது இந்த மோரியா மினிஸ்ட்ரி வெப்சைட்டோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்க அட்ரஸும் கீழே இருக்கு. அவங்க வெளியீட்டில் குழந்தைகளுக்கும் வாலிபர்களுக்கும் திருமணம் ஆனவங்களுக்கும் இப்படி ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்தது போல அற்புதமான புத்தகங்கள் அவங்க வெளியீட்டில் இருக்கு. சில புத்தகங்கள்
மோரி
Tamil Christian books, Bibles இது போல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு புத்தக வாசிப்பு பழக்கம் இல்லைனாலும் புத்தகம் வாசிக்கிற சகோதரர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.